வணக்கம் நண்பர்களே ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார் மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள் உரிமையாளர் சொன்னார் மீன் குழம்புடன் ஐம்பது ரூபாய் மீன் இல்லாமல் இருபது ரூபாய் கிழிந்த சட்டை பாக்கெட்டில் இருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் இதுவே என் கையில் உள்ளது இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க வெறும் அன்னமானாலும் பரவாயில்லை மிகுந்த பசியாக இருக்கிறேன் நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையோ நடுங்குகிறது ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார் அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றார் அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன ஏன் அழுகிறீர்கள் என கேட்டார் அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார் எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன் என்றார் எனக்கு மூன்று குழந்தைகள் இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள் நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வு உயர்விற்காக செலவழித்தேன் அதற்காக என் இளமையையும் இருபத்தெட்டு ஆண்டுகால பௌதிக வாழ்க்கையையும் இழந்து புலம்பெயர்ந்தேன் புலம்பெயர்ந்த எல்லாவற்றிற்கும் மேலாக என் மனைவி என் முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள் சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததில் இருந்து என் மகன்கள் மகள்கள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள் நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன் மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள் எனக்கு வயதாகிவிட்டதா குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மதிக்க கூடாதா அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன் அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை சாப்பாடும் கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில் அதே வேதனை அடுப்பில் எங்கு வாழ முடியும் அது அந்த இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கல்லால் கட்டப்பட்ட இந்த வீடு ஆனால் நான் என்ன செய்வது மருமங்களின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரி குத்தப்பட்டேன் மகன் கோபமடைந்தான் நல்லவேளை கை நீட்டவில்லை அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை அது என் அதிர்ஷ்டம் அங்கேயே நான் இருந்து இருந்தால் நிகழ்ந்தாலும் நிகழ்ந்திருக்கலாம் சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார் உரிமையாளர் முன் பத்து ரூபாயை நீட்டினார் ஓனர் வேண்டாம் பையில் வையுங்கள் இருக்கட்டும் என்றார் நீங்கள் இப்போது எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம் நீங்கள் எப்போதும் மதிய உணவும் சாப்பிடலாம் அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாயை அங்கேயே வைத்துவிட்டு உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி என்ன நினைக்கிறாய் சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு துணி மூட்டை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார் அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை அதனால் தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது பழுத்த சருகாகும் போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல் காக்க வேண்டும் நமக்கு இப்படியும் ஒரு நாள் வரலாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையும் பகிர விரும்புவவர்களுக்கு பகிருங்கள் யாரேனும் மனம் மாறினால் போதும் மாற்றம் நம்மிடம் இருந்தே தொடங்கட்டும் இன்று ஸோ நண்பர்களே இது வந்து ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்